சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு வஞ்சகக்காரியை கண்டுவிட்ட இந்த சாயப்பா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று வந்துவிட்டேன். இந்த நிலையிலும் கூட என் குழந்தை, நீ படுகின்ற இந்த கஷ்டத்திலும் கூட இன்னமும் உனக்கு இப்படி ஒரு விஷயத்தை இவள் செய்ய நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக இன்றே உன் அப்பா என் மூலமாக அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் தருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த சாயப்பாவின் கண்களை கலங்கி போய் நிற்கின்றது. இப்படியும் ஒருவர் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க முடியுமா? இந்த நிலைமையிலும் நீ இருந்துவிட்ட பிறகும் கூட உன்னை விட இவர்களுக்கு மனதில்லையே. அப்படியானால் அங்கு என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த சாயப்பா முடிவெடுத்துவிட்டு உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டேன் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ ஒரு தவறு செய்திருந்தாலும் அல்லது ஒரு துரோகத்தை செய்திருந்தாலும் யாருக்காவது கெடுதலை நடத்திவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நீ இருந்து கொண்டிருந்தாலும் அது வேறு. ஆனால் யாருக்கும் எந்த ஒரு வஞ்சகத்தையும் செய்யாத குழந்தை எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைக்கின்ற குழந்தை. தனக்கு இல்லை என்றாலும் கூட இன்னொருவர் கேட்டால் அதை கொடுத்துவிட்டு செல்கின்ற குழந்தை. இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்ட ஒரு குழந்தை உனக்கு இப்படி ஒரு வஞ்சகத்தை செய்வதற்குள் இவள் புறப்பட்டிருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது இந்த சாயப்பாவிற்கு அது மிகுந்த, அதாவது சாயப்பாவிற்கு அது மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்திருக்கின்றது. உன் அப்பா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்றால் அதன் பிறகு சற்று மன ஆறுதல் அடைவேன். ஏன் தெரியுமா? உன்னை சுற்றி இருக்கின்ற இவர்களை நீ எப்படியெல்லாம் புரிந்து வைத்திருக்க வேண்டியது. ஆனால் நீ ஒன்றும் தெரியாமல் இவர்களை நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இப்பேற்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே உனக்கு பிரச்சனைகளை தர தொடங்கிவிட்டார்கள். இனியும் இவர்களை நம்பிக்கொண்டிருந்தால் உனக்குத்தான் கஷ்டம் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீதான் மிகுந்த வேதனைகளை இவர்கள் மூலமாக அனுபவிக்கின்றாய் என்பதனை முதலில் தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் வேண்டுமென்றே துன்பங்களை கொடுக்க இவர்கள் துணிந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த சாயப்பா இவர்களை கண்டு கொண்ட உடன் உன்னை தேடி வந்து என் குழந்தை சற்று கவனமாக இருக்கச் சொல்ல நினைத்து ஓடோடி வந்திருக்கின்றேன். சாயப்பா நினைத்த விஷயத்தை நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கையில் சாதித்து கொடுப்பவன். இவர்களை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. சற்று இன்று நாம் ஒருவருக்கு தண்டனைகளை வழங்கிவிட முடியும். ஆனால் அதனால் என்ன, ஒருவரை நாம் தண்டிப்பதனால் நமக்கு என்ன கிடைத்துவிடப் போகின்றது?
என் அன்பு குழந்தையே, நல்ல நாளிலேயே யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ய நினைக்காத உன் மனது இப்பொழுது மட்டும் என்ன கஷ்டங்களை கொடுத்து விடவா சொல்லப் போகின்றது? அதனால் இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணரும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா சாயப்பா உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டால் இது போன்ற மனிதர்களின் ஆட்டங்கள் எல்லாம் தானாகவே அடங்கிவிடும். அவர்களுக்கான பாடம் அவர்கள் வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுத்துவிடும் அல்லவா? வஞ்சக எண்ணம் கொண்டவர்கள் உன் வாழ்க்கை எப்பொழுதும் என்ன நிலைமையில் இருக்கிறது, நீ எத்தனை கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதனை நன்றாக தெரிந்து வைத்து விட்ட பிறகுதான் இந்த விஷயங்களை எல்லாம் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்திட இவர்கள் எண்ணி இருக்கின்றார்கள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கிட இவர்கள் எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு அதிசயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடந்தவை. எதையும் இல்லாததை பற்றி இந்த சாயப்பா பேசிவிடவில்லை. வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய துன்பத்தை நீ சந்தித்தால் அந்த துன்பத்திலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாதபடிக்கு நீ அங்கே தவித்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு ஆறுதலை சொல்வது போல மேலும் மேலும் உன்னை அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி உன்னை ரணப்படுத்தி கொண்டு இந்த மனிதர்கள் உனக்கு பல துன்பங்களை தந்து கொண்டிருந்தார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ வருத்தப்படுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல இன்னல்களை நீ சந்தித்து கொண்டிருந்த இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் பொய்யாகும்படி வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்திருந்தாலுமே உன்னுடைய சூழ்நிலைகள் உனக்கு தடங்கல்களை மட்டும்தான் உருவாக்கி கொண்டிருந்தது. யாருடைய ஆறுதலையும் உனக்கு பெற்று கொடுக்கவில்லை. அப்படியே மூட்டி முட்டி மோதி எங்கெல்லாமோ சென்று உனக்கான ஒரு காரியத்தை நிறைவேற்ற நீ துணியும் பொழுது அப்பொழுதும் கூட வேண்டும் என்று இவர்கள் உன் வாழ்க்கையை அழிப்பதற்கான முயற்சிகளை எடுத்து விட்டார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு நல்லது நடக்க அவர்கள் அனுமதிக்க விரும்பவில்லை. எந்த இடத்தில் அடித்தால் உனக்கு வலிக்கும், யார் வாழ்க்கையில் கெடுதலை நினைத்தால் அது உன் வாழ்க்கைக்கு கெடுதலை கொடுக்கும் என்பதனையெல்லாம் புரிந்து கொண்டு சரியான இடத்தை தேடி உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க இவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். பல துன்பங்களை கொடுத்தும் விட்டார்கள். இந்த சாயப்பா இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தை எல்லாம் வேடிக்கை பார்த்ததற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால் உன்னை இந்த சூழ்நிலையில் வைத்திருக்க அதாவது உன்னை இந்த சூழ்நிலையில் வைத்திருக்க நினைக்கின்ற இவர்களை நாம் சற்றென்று தண்டனை கொடுத்து விட்டோமானால் இது இவ்வளவுதானா, நாம் இப்படி செய்தால் நமக்கு இத்தனை தண்டனை தான் கிடைக்குமா, பரவாயில்லை, நாம் நம் வேலையை சரியாக செய்கின்றோமே, இவ்வளவுதான் தண்டனை என்றால் இன்னமும் அதிகமாக நாம் செய்யலாமே என்கின்ற எண்ணங்கள் அவர்களுக்குள் உருவாகி இருக்கும். அப்படி ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்காமல் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது போல எந்த ஒரு கஷ்டத்தையும் இனி கொடுக்காது. இனிமேல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ நிச்சயமாக சரியானதொரு பலன்களை பெற வேண்டும் என்றால் முதலில் இவர்கள் செய்த பாவங்களுக்கு நிச்சயமாக தண்டனைகள் கொடுக்கப்படத்தான் வேண்டும். ஆனால் அது நாம் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. அது அவர்களுக்கு பெரிதாக தோன்றாது. அவரவர் செய்கின்ற வஞ்சக எண்ணம் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு யாரை மிகவும் பிடிக்குமோ அவர்களுக்கு நடக்கும்பொழுதுதான் அது வலிக்கும். தனக்கு நடந்தால் கூடத்தான் செய்த தவறுக்கு காரணம் என்று நினைக்கின்றவர்களுக்கு தன்னை சார்ந்தவர்களுக்கு அந்த விஷயம் நீ செய்த பாவத்தினால் அவர்களுக்கு நடந்திருக்கிறது என்று தெரிய வரும். அப்பொழுது நிச்சயமாக மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விடுவார்கள். மிகுந்த மன உளைச்சலுக்கு இவர்கள் ஆளாக்கி நிற்பார்கள் என்பதுதான் உண்மை. என் அன்பு குழந்தையே, சாய்பாபாவின் இந்த வஞ்சகத்தை உன் வாழ்க்கையில் கண்ட பொழுதெல்லாம் நிச்சயமாக மனமுடைந்து போனேன். இவர்கள் எல்லோரும் நம்முடைய பிள்ளைகள்தானே, எப்படி நம் நம் பிள்ளைகளுக்குள் இத்தனை வேற்றுமை? நம் பிள்ளைகளாக இருக்கும்போது யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ய நினைக்க மாட்டார்களே, ஆனால் இப்பொழுது எப்படி இதையெல்லாம் செய்ய நினைத்தார்கள் என்று தானே உன் சாயப்பா இந்த வாழ்க்கையில் உனக்கு கேட்கின்றேன். ஏனென்றால் நீ கொடுத்த இடம், இவர்களுக்கு நீ கொடுத்த இடம் அவர்களை இந்த நிலைக்கு தூண்டியது. அத்தனை விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்லிவிடுவது, வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் மனதிற்குள் எதையும் வைத்து கொள்ளாமல் வெளியில் போட்டு உடைப்பது, இப்படியாக நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது உன் வாழ்க்கையின் மீது இவர்களுக்கு மிகுந்த பொறாமை வந்துவிட்டது. உன் வாழ்க்கையின் மீது இவர்களுக்கு மிகுந்த மிகுதியான கஷ்டங்களை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலைகள் உருவாகிவிட்டது. நீ முன்னேற அது அவர்களுக்கு பொறாமை உருவாக்கியது. நீ அடுத்தது ஒரு நிலைக்கு சென்றால் அதை தாங்கிக் கொள்ள அவர்கள் மனது இடம் கொடுப்பதில்லை. நீ முன்னேறினால் அது அவர்களுக்கு பொறாமை எண்ணங்களை உருவாக்கி விடுகின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ அடைந்துவிடக் கூடாது என்று இவர்கள் போட்ட திட்டங்கள் ஏராளம். நீ எந்த இடத்தில் ஒரு அடியை எடுத்து வைத்தாலும் இதையா செய்கிறாய், இது நாளை இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொடுத்துவிடும் என்பது போலத்தான் இவர்கள் சொல்கின்றார்களே தவிர ஒருபொழுதும் எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு நல்லதை நடத்த அவர்கள் நினைக்கவில்லை.
இனிமேல் எதற்கும் கலங்கிவிடாமல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து சரியாக அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து கொள்ள நீ முடிவெடுத்து விட்டாய். ஆனால் இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை நீ இனி உனக்கானதாக மாற்ற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நல்ல மாற்றத்தை எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்துவிட்டது. இந்த நொடி, இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அற்புதங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அத்தனையும் உனக்கே உனக்கானதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு கிடைக்க வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை தெரிந்து கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை அதிசயங்களையும் நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும் அல்லவா? இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தோஷமான விஷயங்கள் நடக்க வேண்டும். இந்த சாயப்பா இந்த வஞ்சகத்தை உன் வாழ்க்கையிலிருந்து வேறறுக்கக்கூடிய நேரம் சில பல விஷயங்கள் உன் மனதையும் காயப்படுத்தும். எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை அல்லவா? அப்படி இருக்கும்போது சாயப்பா ஒரு தண்டனையை அவர்களுக்கு கொடுக்கும்போது அதை கூட உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. திருத்தினால் வழிபடு வழிபடுத்த அவர்களுக்கு தண்டனை கொடுக்காதே என்று தான் சொல்வாய். நீ நினைக்கின்றாயா இவர்கள் எல்லாம் திருந்துவதற்கு எந்த வாய்ப்புகளும் நான் கொடுக்கவில்லை என்று? பல வாய்ப்புகள் கொடுத்து அதில் திருந்தாமல் தான் இந்த நிலைக்கு வந்து நிற்கிறார்கள். இனியும் இவர்களை விட்டு வைத்தால் உன் வாழ்க்கையை பதம் பார்த்து விடுவார்கள். நீ எவ்வளவு பெரிய துக்கத்தை சந்தித்த பொழுது கூட அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தத்தான் முடிவெடுத்திருக்கிறார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு துன்பங்களை கொடுக்கக்கூடாது என்று அவர்கள் நினைக்கவில்லை அல்லவா? அதனால் என் குழந்தையே, இதற்கு மேலும் அவர்களுக்கு திருந்துவதற்கான வாய்ப்பு, அவர்களுக்கு படுகின்ற கஷ்டங்களிலிருந்து மன நிறைவும் கொடுக்க வேண்டிய அவசியம் என்பது ஒரு பொழுதும் உனக்கில்லை. அதே நேரத்தில் இந்த சாயப்பாவிற்கும் எந்த விஷயங்களையும் இனிமேல் இவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நான் உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இனியாவது நீ வாழ பழகிக்கொள். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.